A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. Y பிரிவு பாதுகாப்புனா என்ன, அதோட இந்திய அரசாங்கத்தின் சார்பாக என்னென்ன பாதுகாப்பு பிரிவுகள் எல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்தியாவோட குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மாநில ஆளுநர்கள் மற்றும் மாநில முதலமைச்சர்கள், அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் மிக மிக உயர்ந்த பொறுப்புகள்லையும் மிக மிக உயர்ந்த பதவிகள்லையும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்திய அரசாங்கம் பல பிரிவுகளில் பாதுகாப்பை வழங்கிட்டு வர்றாங்க. இந்த பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, பதவியோட நிலை மற்றும் சமூகத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றத அடிப்படையாக கொண்டு மொத்தம் ஆறு பிரிவுகளாக இதை பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த ஆறு பிரிவு என்னென்ன அப்படின்னா, S P G, Z plus, Z, Y and Y plus, கடைசியா X என்ற ஆறு பிரிவுகளில் தான் இந்த பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் உறுதி செய்கிறாங்க. எஸ்பிஜி அப்படின்னா என்னன்னா ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் குரூப். இவங்க என்ன பண்றாங்கன்னா பிரதமர் மற்றும் பிரதமரோட குடும்ப உறுப்பினர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறாங்க. பிரதமரோட குடும்ப உறுப்பினர்கள் உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் இந்த எஸ்பிஜி பிரிவு அவங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த எஸ்பிஜி பாதுகாப்பு பிரிவு பிரதமருக்கும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் மெய்க்காவல் படையா செயல்படுவாங்க. இதுல இந்திய துணை ராணுவ படையிலிருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் இருப்பாங்க. இந்திய தலைமைச் செயலகம் மற்றும் மூத்த ஐஏஎஸ் தலைமை இயக்குனருடைய தலைமையின் கீழ் தான் இது செயல்படும். இந்த சிறப்பு பாதுகாப்பு படைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நானூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியை இந்திய அரசாங்கம் நிதியா ஒதுக்கியிருக்காங்க. அடுத்ததா இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு. இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவுல பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ற தேசிய பாதுகாப்பு படையோட சிறப்பு பிரிவை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருப்பாங்க. மேலும் இந்திய ரயில்வே பாதுகாப்பு படை, இந்திய திபெத் எல்லை பாதுகாப்பு படை, மத்திய பாதுகாப்பு படை, மத்திய தொழிற் பாதுகாப்பு படை, இதுல இருந்து தேர்வு செய்யப்பட்ட ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட காவல் பணியாளர்களும் இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவில் இருப்பாங்க. இதுல குண்டு துளைக்காத வாகனங்கள் மற்றும் அதோட சேர்த்து ஐந்து வாகனங்களும் பயன்படுத்தப்படுது. அதாவது இந்த இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு யாருக்கெல்லாம் வழங்கப்படுதுன்னா, முன்னாள் பிரதமர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அவங்களுக்கு வழங்கப்படுது. அதோட காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி அவங்களுக்கும் இந்த பாதுகாப்பு வழங்கப்படுது. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், யோகி ஆதித்யநாத் அவர்களோட சேர்த்து இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் ஒருவரான முகேஷ் அம்பானிக்கும் இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் வழங்குறாங்க. இசட் பிரிவு, இந்த பிரிவும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ற சிறப்பு பிரிவு எனும் தேசிய பாதுகாப்பு பிரிவு தான். இதுல இருபத்தி இரண்டு காவல்துறையினர் இருப்பாங்க. அதோட தேவைக்கு ஏற்ப வீரர்களும் இந்த இசட் பாதுகாப்பு பிரிவுல பயன்படுத்தப்படுவாங்க.
இதுல ஒரு குண்டு துளைக்காத வாகனமும் அதோட சேர்த்து ஐந்து வாகனங்களும் இருக்கும். இந்த பாதுகாப்பு பணிக்கு ஒரு தனிப்படைக்கு மாசத்துக்கு பதினாறு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்படுது. குறிப்பா தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு இந்த இசட் பாதுகாப்பு பிரிவு தான் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பு பிரிவிலையும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ற தேசிய பாதுகாப்பு படையினும் சிறப்பு பிரிவை சேர்ந்த இரண்டு முதல் நான்கு வீரர்கள் இந்த ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவில் இருப்பாங்க. அதோட மொத்தம் பதினோரு காவல்துறையினரும் இந்த ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவில் இடம்பெற்றிருப்பாங்க. அதே போல இந்த பிரிவு பாதுகாப்புக்கு இரண்டு முதல் மூன்று வாகனங்கள் வழங்கப்படும். இந்த பாதுகாப்பு பணிக்கு ஒரு தனிப்படைக்கு மாசத்துக்கு ரூபாய் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்படுது. அடுத்ததா ஒய் பிரிவு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய்க்கு வழங்கப்படும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பாதுகாப்பு பிரிவிலையும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ற தேசிய பாதுகாப்பு படையினும் சிறப்பு பிரிவை சேர்ந்த ஒன்று முதல் இரண்டு வீரர்கள் இடம்பெற்றிருப்பாங்க. அவர்கள் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தப்படுவாங்க. அதோட இந்த ஒய் பாதுகாப்பு பிரிவுல எட்டு காவல்துறையினரும் இடம்பெற்றிருப்பாங்க. இந்த பிரிவுல ஒன்று அல்லது இரண்டு வாகனங்கள் பயன்படுத்தப்படும். ஒரு தனிப்படைக்கு மாசம் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் மத்திய அரசாங்கமே செலவு செய்வாங்க. தமிழ்நாட்டில் ஒய் பிரிவு பாதுகாப்பு தவெக தலைவர் விஜய்க்கு வழங்கப்படுவதன் மூலமா Vijay தொடர்ந்து மத்திய அரசின் கண்காணிப்புல தான் இருப்பாரு. கடைசியா எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு. இதுல இரண்டே இரண்டு காவல்துறையினர் மட்டும்தான் இடம்பெற்றிருப்பாங்க. இதுல தேசிய பாதுகாப்பு படை சிறப்பு பிரிவை சேர்ந்த வீரர்கள் யாரும் இடம்பெற்றிருக்க மாட்டாங்க. அதோட ஒன்று அல்லது இரண்டு வாகனங்கள் தான் எக்ஸ் பிரிவு பாதுகாப்புக்கு வழங்கப்படும். இப்படிப்பட்ட சூழல்ல தான் தவெக தலைவர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பது தற்போது சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக இருக்கு.